கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் கஞ்சா போதையில் அரசு பேருந்து ஓட்டுநர் உள்பட நான்கு பேர் மீது தாக்குதல் நடத்தி அட்ராசிட்டியில் ஈடுபட்ட நபரை துப்பாக்கியால் சுட்டு காவல்துறையினர் பிடித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னணி என்ன, துப்பாக்கிச் சூடு நடத்துவதற்கான காரணம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பழமலைநாதர் நகரைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் அப்பகுதியில் புதிதாக கட்டப்படும் திருமண மண்டபத்தில் காவலாளியாக உள்ளார். அதிகாலை நான்கு மணி அளவில் திருமண மண்டபத்தின் சுற்றுச்சுவரை ஏறி உள்ளே குதித்த மூன்று வாலிபர்களை தட்டி கேட்டபோது கார்த்திக்கை அந்த வாலிபர்கள் பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். உடல் முழுவதும் இரத்த வெள்ளத்தில் காலில் விழுந்து கெஞ்சுவதை வீடியோவாக பதிவு செய்த போதை ஆசாமிகள் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளனர். ஆத்திரம் தீரும் வரை கொடூரமாக தாக்கியதில் அவர் மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் அதிகாலை ஐந்து மணி அளவில் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு சென்று கடை உரிமையாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு சிந்தாமணி நகரைச் சேர்ந்த ராஜேந்திரன், சுந்தரமூர்த்தி ஆகியோரை கட்டை கற்களால் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி ஓடினர். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அங்கிருந்து மணலூர் ரயில்வே மேம்பாலத்தில் அரசு பஸ்ஸை மறித்து ஓட்டுநர் கணேசன் மற்றும் நடத்துனர் கண்ணனிடம் வாக்குவாதம் செய்துள்ளனர். பின்னர் பீர் பாட்டிலை உடைத்து கணேசனின் தலையில் தாக்கியதில் காயமடைந்த அவர் பேருந்தை நிறுத்திவிட்டு தலைதெறிக்க ஓட்டம் பிடித்துள்ளார். ஆனாலும் அவரை அவர்கள் விடாமல் துரத்திச் சென்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ பகுதிக்கு விரைந்த காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் பழமலைநாதர் நகரைச் சேர்ந்த கந்தவேலு, சிவா என்கிற விக்னேஷ் மற்றும் பாலாஜி என்பது தெரியவந்தது. காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் விருதாச்சலம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன், பொறுப்பு ஆய்வாளர் பார்த்தசாரதி, உதவி ஆய்வாளர் சந்துரு தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இதன் பின்னர் தேடுதல் பணி முடுக்கிவிடப்பட்ட நிலையில் பெரிய கண்டியாங்குப்பம் ரயில்வே கேட் அருகே உள்ள முந்திரிக்காட்டில் அவர்கள் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. இதன் பின்னர் inspector Parthasarathy, sub inspector Chandru உள்ளிட்ட போலீசார் அவர்களை சுற்றி வளைத்தனர். அப்போது காவலர் வீரமணியை கந்தவேலு வெட்டியுள்ளார். ஆய்வாளர் எச்சரித்தும் கேட்காமல் மற்றொரு ஏட்டு வேல்முருகன் என்பவரையும் அரிவாளால் தாக்கியுள்ளார். இதனால் தற்காப்புக்காக உதவி ஆய்வாளர் சந்துரு துப்பாக்கியால் கந்தவேலுவின் வலது முழங்காலில் சுட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் அவர் சுருண்டு விழுந்ததை கண்டதும் மற்ற இருவரும் தப்பி ஓடியுள்ளனர். இதில் தடுமாறி விழுந்ததில் சிவா என்கிற விக்னேஷின் கை கால்களில் முறிவு ஏற்பட்டுள்ளது. பாலாஜி மட்டும் அங்கிருந்து தப்பி ஓடியதாக சொல்லப்படுகிறது. பின்னர் படுகாயமடைந்த போலீசாரையும் போதை ஆசாமிகளையும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் மீட்டு விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
கள்ளக்குறிச்சியிலேருந்து விருதாச்சலம் வந்தான்.
மூணு பேர் மேலே ஏற்ற அந்த இது பாலத்துக்கு மேலே நடுவில் நின்னானுங்க. பாலத்துக்கு மேலே நடுவில் நின்னானுங்க. வண்டிலையும் ஏற்றிக்கிட்டான். ஏன்டா இந்த மாதிரி நடுவில் நிற்கிறீங்களா என்னடா அப்படின்னா, எவனும் வண்டி நிற்க நான் என்ன பண்ணுறதுன்னு மேலே ஏறி தண்ணி ஃபுல் தண்ணி எல்லாமே. தேவையில்லாமல் ஏன்டா பிரச்சனை பண்ணுறீங்க, ஏன்டா உக்காருங்கடா செவனேன்னு தான் கண்டக்டரை போய் அடிக்க போகிறேன். நான் போய் ஏன்டா கண்டக்டர் அடிக்க போகிறேன்னு வண்டியை நிறுத்திட்டு இறங்குங்கடான்னு தான் ஏன்டா வந்துட்டாங்க. வந்து பாட்டில் உடச்சி மட்டும் தலையில் தண்ணி தட்டி கொடுத்துட்டானு காயம்.
இவங்க அந்த முந்திரி தோப்பில் இருக்கிறத பார்த்துட்டு அவர்களை பிடிக்க முயற்சி செய்கிறாங்க. அப்போ தான் வந்து போதையில் வந்து இவங்களையும் மது போதையில் இவங்களையும் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து ஆய்வாளர் எச்சரிக்கை செய்கிறார். அதையும் மீறி ஃபஸ்ட்டில் வந்து வீரமணி என்ற காவலரை வந்து கையில் அருவாளை வச்சு வெட்டுறாங்க. தென் அதுக்கப்புறம் வேல்முருகன் அப்படின்ற காவலரை வெட்டுறாங்க. அதுக்கு மேலே தான் காவல்துறை வேறு வழியின்றி தற்காப்பிற்காக ஒரு ரவுண்டு வந்து காலில் சுடுறாங்க, கந்தவேலை சுடுறாங்க. இவர் வந்து சிவா வந்து தப்பிச்சு போகிறாரு. போகும்போது காலும் கையும் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்படுகிறது. ரெண்டு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
கஞ்சா போதை தலைக்கேறிய வாலிபர்கள் நடத்திய கொடூர தாக்குதல் சம்பவம் விருதாச்சலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.